மகிழ்வான இளவரசன். மகிழ்வான இளவரசன் உயரமான தூணின் மீது நின்றார். தங்கத்தின் மென்மையான ஒளி அவரைச் சூழ, அவர் கீழே பரந்த நகரத்தை நோக்கி பார்த்தார். அவரின் ஒளி வீசும் அழகால் மெய்மறந்த மக்கள் பலர் நிற்கும்போது அவரை பாராட்டினர். ஆனால் அந்த அமைதியான சிரிப்பின் பின்னால் அவரது இதயத்தில் ஒரு மெத்தனமான துயரம் உறங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போதுதான் அவர் தனது வாழ்நாளில் காணாமல் போன துன்பங்களை உண்மையாக காண முடிந்தது. சூடான தேசங்களை நோக்கி பறந்த ஒரு சிறிய சிட்டுக்குருவி சில நொடிகள் ஓய்வெடுக்க சிலையானது கீழே தங்கியது. நகரத்திலிருந்து வந்த காற்று குளிராக இருந்தது, ஆனால் ஓரளவு பழக்கமானது போலவும் தோன்றியது. அது தங்க இளவரசன் அருகில் சிறகுகளை மடித்து சிறிய ஓர் சுவாசத்துடன் அமர்ந்தது. அந்த நேரமே இளவரசனின் கண்ணீர் துளி ஒன்று விழுந்து சிட்டுக்குருவியின் தலையை தொட்டது. அதிர்ச்சியடைந்த சிட்டுக்குருவி ஒளிவீசும் இளவரசனின் முகத்தை நோக்கி மேலே பார்த்தது. நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று அது மென்மையாக கேட்டது. இளவரசன் நடுங்கும் ஆனால் நயமான குரலில் பேசத் தொடங்கினார். நான் உயிருடன் இருந்தபோது இந்த துயரத்தை பார்க்கவில்லை. ஆனால் இப்போது இந்த நகரத்தின் அனைத்து துன்பத்தையும் காண்கிறேன். இளவரசன் தனது வாழ்நாளில் அனுபவித்த ஆனந்தமும் செழிப்பும் பற்றி சிட்டுக்குருவியிடம் கூறினார். இரவும் பகலும் அரண்மனையில் இசையும் சிரிப்பும் நிறைந்திருந்தது. ஆனால் அவர் ஒருபோதும் உயர்ந்த சுவர்களுக்கு அப்பால் இருக்கும் உண்மையான உலகத்தை பார்க்கவில்லை. இப்போது நகரத்தின் மறைந்துள்ள துயரங்களைக் காணும்போது அவர் ஆழ்ந்த வருத்தத்தால் நிறைந்தார். நகரம் முழுவதும் நடக்கும் கஷ்டங்களை இளவரசன் சிட்டுக்குருவிக்கு காட்டினார். குளிர்ந்த வீடுகளில் நடுங்கும் குழந்தைகள், சோர்வடைந்த கண்களுடன் உழைக்கும் தாய்மார்கள். அவர்களின் போராட்டங்களை பார்த்த சிட்டுக்குருவியின் இதயம் நெருங்கியது. தாமதமாக இருந்தாலும் இப்போது அவர்களுக்கு உதவ விரும்புகிறேன் என்று இளவரசன் சொன்னார். ஒரு நோயுற்ற குழந்தையின் தாயிடம் தனது ஒரு நீலக்கல் கணை கொண்டு செல்லும்படி இளவரசன் சிட்டுக்குருவியிடம் கேட்டார். சிட்டுக்குருவி ஓரளவு தயங்கினாலும் அமைதியான தீர்மானத்துடன் தலையசைத்தது. நீலக்கல் இளவரசனின் கண்ணிலிருந்து விலகும்போது அதன் மென்மையான ஒளி மெதுவாக கரைந்தது. சிட்டுக்குருவி அந்த மாணிக்கத்தை எடுத்துக்கொண்டு இரவின் வானத்தில் பறந்தது.